அநீதியின் எதிர்குரல் அந்த நிகழ்ச்சியின் சார்பாக புதுச்சேரி மக்களோடு இன்றைய புதுச்சேரியின் அரசியல் சூழ்நிலைகள் குறித்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு புதுச்சேரியை பெஸ்ட் புதுச்சேரியாக மாற்றுவோம் என்று சொல்லிதான் பாஜக என்ஆர் கூட்டணி அரசு ஆட்சிக்கு வந்தது. அவர்கள் ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. ஆனால் இன்றைக்கு புதுச்சேரி பெஸ்ட் புதுச்சேரியாக இருக்கிறதா என்ற கேள்விதான் இப்போ நம் முன் நிற்கிறது. இன்றைக்கு புதுச்சேரியை பெஸ்ட் புதுச்சேரி என்று சொல்ல முடியுமான்னு பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா ஒஸ்ட் புதுச்சேரியாக தான் இருக்கிறது. இது புதுச்சேரியை சேர்ந்த மக்கள் எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். ஏன்னா இவர்கள் வந்ததுலேருந்து ஒரு 100-200 பாராக இருந்த ரெஸ்ட்ரோ பாரு, மற்ற பார்களுடைய எண்ணிக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட இன்னைக்கு ரெஸ்ட்ரோ பார்கள் வந்திருக்கிறது. இங்கே போதை கலாச்சாரம் பெருகி இருக்கிறது. கஞ்சா, அபின்னு, இன்னும் இந்த கூல் லிப்புன்னு சொல்கிற இந்த மாதிரியான பள்ளிகளுக்கு அருகில் உள்ள கடையில் கிடைக்கிற அளவுக்கு இன்றைக்கு இங்கே போதைப் பொருளுடைய புழக்கம் மிக அதிகமாக மாறி இருக்கிறது. அதே மாதிரி வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கி இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி தொடர்ச்சியாக புதுச்சேரியில் நீங்கள் பத்திரிகையை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 3லிருந்து 4 படுகொலைகள் நடைபெறுகிறது. இன்னைக்கு பேப்பரை திறந்தா ஒரு கொலை இல்லைனாக்கா நிம்மதி அடைகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு புதுச்சேரி இருக்கிறது. தினம்தோறும் ஏதாவது ஒரு விஷயங்கள், அதே மாதிரி சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்குகளாக இருக்கட்டும், திடீர்னு குடிச்சிட்டு ஒரு பொண்ணு, இப்போ பாகூரில் கூட ஒரு சம்பவம் அந்த மாதிரி நடந்தது. இந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் எல்லாம் அதிகரிப்பதற்கு காரணம் இந்த அரசு டூரிசம் டெவலப்மெண்ட் அப்படின்ற பேரில் இங்கே வந்து ஒரு ட்ரக்ஸ் அண்ட் செக்ஷுவல் டூரிசம் அதைத்தான் இவர்கள் வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். அதில் வந்து புதுச்சேரியே இன்னைக்கு வந்து ஒரு போதைச்சேரியாகவும் கஞ்சாச்சேரியாகவும் கொலைச்சேரியாகவும் மாறி இருக்கிறது என்று புதுச்சேரியை சேர்ந்த மக்கள் அவர்களுக்குள் பேசிக்கொள்ளும் வழக்கமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. புதுச்சேரினா இங்கே ஒரு ஆன்மீக சுற்றுலா தலமாக இது பார்க்கப்பட்டது. இங்கே வரவங்க மணக்குள விநாயகர் கோயிலுக்கும் ஆசிரமத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு டூரிஸ்ட் க்ரௌடு ஒரு 10 வருடங்களுக்கு முன்பாக உள்ளே வந்துகிட்டு இருந்தது. அது கடந்த 5 ஆண்டுகளில் வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்களில் புதுச்சேரியை சேர்ந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு அவங்க வீட்டில் இருந்து, ஏன்னா அவ்வளோ டிராஃபிக் ஜாம், எந்த விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் அவங்க கட்டமைக்காம டூரிசம் டெவலப்மெண்ட் இந்த மாதிரி போதை கலாச்சாரத்தை இங்கே பெருக்கி வச்சிருக்கிறதுன்னு விளைவா அண்டை மாநிலங்கள்ல இருந்து இளைஞர்கள் கூட்டம் இங்கே படையெடுத்து உள்ளே வராங்க. இவங்கெல்லாம் வர்றது எதற்காக? இந்த போதைப் பொருளுக்கும் இந்த மதுவுக்கும் மாதுவுக்கும் எல்லா விஷயங்களும் இங்கே கிடைக்கிறது. அப்போ அதை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பெஸ்ட் புதுச்சேரியாக மாற்றுகிறேன் என்று சொன்ன இந்த அரசு 4.5 ஆண்டுகளில் ஒஸ்ட் புதுச்சேரியாக மாற்றியிருக்கிறது.
இதில் இன்னும் குறிப்பாக நாம் பார்க்க போனோம்னா எல்லா விஷயங்களையுமே எடுத்துக்கலாம். இந்த அரசுல ஒரு ஊழல் மலிந்த ஒரு அரசாக இது இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த 4.5 ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் ஊழல் மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது. ஏன்னா பிடபிள்யூடைய சீஃப் இன்ஜினியரே கைது செய்யப்படுகிறார். கடந்த ஆண்டுகளில் கையும் களவுமாக 3 கோடி ரூபாய் பணத்தோடு அவர் கைது செய்யப்படுகிறார். அந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்த ஊரில் எல்லா திட்டங்களிலும் ஸ்மார்ட் சிட்டின்னு ஒரு திட்டம் இருக்கிறது. அதில் பாண்டிச்சேரியை ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றப் போகிறோம்னு இது இந்திய அரசினுடைய திட்டம். இவங்க வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் 100 நகரங்களை செலக்ட் பண்ணி ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றுகிறோம் என்று அதற்கான செலவுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் ஒரு சின்ன ஊர் தான் புதுச்சேரி. 100 சிட்டிகளை நகரங்களை தேர்ந்தெடுத்து அதை செய்ய போகிறோன்ற இடத்துல புதுச்சேரி எந்த இடத்துல இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 100வது இடத்துல இருக்கிறது. ஆனால் எங்கே பார்த்தாலும் ஏதோ ஸ்மார்ட் சிட்டிக்காக வேலை நடந்து கொண்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு பக்கம் வேலை செய்வாங்க, திடீர்னு வந்து அடுத்து கொஞ்ச நாள்ல அதே இடத்த தோண்டிட்டு வேற ஒரு வேலை செய்வாங்க. நல்லா இருந்த இடத்துல இருந்த கல்லை பேத்துட்டு திருப்பி வேற ஒன்றை கொண்டாந்து போடுவாங்க. இப்படியாக அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் மிகப்பெரிய ஊழல், இந்த அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஊழல் தான் நடந்து கொண்டு இருக்கிறது ஒழிய ஊர் ஸ்மார்ட்டா இருக்கான்னாக்கா ஸ்மார்ட்டா இல்லை. ஏன்னா இங்கே எதுவுமே சரியில்லாத ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த அரசு, அதுவும் முதலமைச்சர் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த சுகாதாரத்துறை இருக்குது பாருங்க, அதுல நடக்கக்கூடிய முறைகேடுகளும் அரசு மருத்துவமனைகள்ல எந்த வசதிகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. அங்க போறவங்க ஒரு அர்ஜென்ட் போனா கீழே தான் படுக்க வைக்கிறாங்க. இப்ப சமீபத்துல இந்த அரசு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா, பாண்டிச்சேரியில வந்து தண்ணின்னா அது மது, இந்த சரக்கு விஷயங்கள் தான் இருக்குதே ஒழிய குடிநீரை சரியாக வழங்க முடியாத ஒரு அரசாக இது இருக்கிறது. ஏன்னா குடிநீர்ல கழிவு நீர் கலந்து அதுல 60க்கும் மேற்பட்டவர் மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறார்கள். அந்த மாதிரி திடீர்னு ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு ஒரு 30-40 பேர் அரசு மருத்துவமனைக்கு போனா அவங்களெல்லாம் கீழே படுக்க வைக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கிறது. அப்படி உள்ள போனவங்களாம் கிட்டத்தட்ட 6-7 பேர் இந்த குடிநீரால் மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஏன்னா கடந்த 30-40 ஆண்டுகளாக அந்த குடிநீருக்காக பதிக்கப்பட்ட இந்த குழாய்கள் எல்லாம் எந்த பராமரிப்பும் இன்றி அதையெல்லாம் மாற்றாம இந்த அரசு அதுல பெரிய ஊழலை நடத்தியதன் விளைவாக இன்றைக்கு கழிவு நீர் எல்லாம் குடிநீரில் கலந்து வருகிறது. மக்களுடைய உயிருக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய சவால். ஏன்னா அதற்கு இந்த ஆளும் அரசுல இருக்கக்கூடியவங்க, ஒரு அரசு அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அவர்கள் கட்சியை காப்பாற்றுவதற்காக அவங்க அந்த முட்டு கொடுப்பாங்க எல்லாத்தையும், இது சரிதான் சரிதான்னு. அந்த மாதிரி என்னன்னா கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஆய்வு அறிக்கையெல்லாம் சப்மிட் பண்ணலைன்னு. ஆனா எங்க ஊர் உள்ள சில பேர் அந்த பிஜேபியை சேர்ந்தவர்களும் என்ஆர் காங்கிரஸை சேர்ந்தவர்களும் பேசிக்கொள்வது என்னன்னா, அந்த மாத்திரை போலி மாத்திரைலாம் இல்லைங்க, என்ன ஒரிஜினல் சன்ஃபார்மா நிறுவனம் தயாரித்ததோ அந்த ஃபார்முலாவை அப்படியே வச்சு அதே தரத்தோட இவரும் தயாரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க யார் அதை சொல்வதற்கு? சன்ஃபார்மா நிறுவனமே அந்த வழக்கை யூபி, பீகார், டெல்லி இங்கெல்லாம் வந்து அந்த போலி மாத்திரையை அவங்க தான் கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க சொன்னதின் பேரில் தான் இங்கே வராங்க. அங்கே அரெஸ்ட் பண்ண நபர்கள் கை காட்டினதின் பேர் தான் இது எல்லாத்துக்கும் தயாரிப்பது புதுச்சேரியில் தான் அப்படின்னு சொன்னதின் அடிப்படையில் தான் போலீஸ் இங்கே வராங்க. அப்போ அவங்களே சொல்கிறாங்க, இவங்க எங்களுடைய மாத்திரையை போலியாக தயாரிச்சிருக்காங்க, இதில் வந்து தரமான பொருட்கள் பயன்படுத்தவில்லை, இதில் வந்து தரக்குறைவான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு, இதில் இருக்க QR கோடு வரைக்கும் அவங்க அதே மாதிரியே பிளான் பண்ணி எக்ஸாக்டாக அடிச்சிருக்காங்க. அது அந்த மாத்திரையோடைய தண்ணியில் போட்டால் அந்த மாத்திரை கரையணும். எவ்வளோ சீக்கிரம் அந்த மாத்திரை கரையுதோ அப்போ தான் உடம்புல நம்ம சாப்பிடும்போது அது ஈஸியாக செரிமானமாகி உடனே வியாதியை க்யூர் பண்ணுறதுக்கான இருக்கும். அந்த மாத்திரை கரைய கூட மாட்டேங்குதுன்னு அவன் ரிப்போர்ட் கொடுத்துருக்கான். யார்? சன்ஃபார்மா, இந்த போலி மாத்திரைகளை குறித்து. ஆனால் இந்த அரசு எந்த லேப் டெஸ்ட்டையும் இது வரைக்கும் சொல்லலை. பொதுமக்களுக்கும் இது என்னென்ன மாத்திரைகள், இந்த மாத்திரைகளில் உண்மையிலே அது தரக்குறைவாக தான் இருந்ததா இல்லையா என்ற அந்த ஆய்வறிக்கை இது வரைக்கும் வெளியிடல. அப்போது இந்த 4.5 ஆண்டுகளாக இந்த மாத்திரையை உட்கொண்டவனுடைய மனநிலை என்ன? இதில் தெளிவாக இன்னொரு மடத்தனமான கேள்வியை இன்றைக்கு இந்த ஆளும் அரசை சேர்ந்த அவர் ஆதரவாளர்கள் கேட்குறாங்க. யாராவது ஒருத்தர் செத்துட்டாங்களா காட்டுங்க, இந்த போலி மாத்திரையில ஏதாவது ஒரே ஒரு உயிரிழப்பு இருந்தால் காட்டுங்கன்னு. இது இமீடியட்டாக உயிரிழப்பு நடக்கிறதுக்கு விஷமோ கொலையோ பண்ணலை, இது ஸ்லோ பாய்சன் மாதிரி. அப்போ இது என்னுடைய வியாதியை சரி செய்யலைனாலே நான் காலப்போக்கில் கொஞ்ச நாள் கழிச்சு இறந்துருவேன். இமீடியட்டாக எனக்கு எந்த ரியாக்ஷனும் தெரியாது. அப்போ இதை சாதகமாக பயன்படுத்தி யாராவது மரணம் அடைஞ்சார்களா சொல்லுங்க அப்படின்றாங்க. நான் பகிரங்கமான குற்றச்சாட்டையே வைக்கிறேன். இந்த 4.5 ஆண்டுகளில் எத்தனை பேர் இந்த மாத்திரைகள் எல்லாம் ஒரு ஆய்வு பெரிய அளவில் இந்த அரசு உண்மையான மக்களுக்கான அரசாக இருந்தால் செய்ய வேண்டும். இல்லை இந்த 4.5 ஆண்டுகளில் அந்த வியாதி க்யூர் பண்ண முடியல, உங்கள் மாத்திரை சாப்பிட்டு தான் இருந்தாங்க, டாக்டர்கிட்ட போனால் என்ன சொல்ல, நான் ரெகுலராக மாத்திரை எடுத்துக்கிறாங்கன்னு வாங்க. ஆனால் அந்த வியாதி குறையவே இல்லைன்னா ஒரு கட்டத்தில் அவங்க நார்மலாக அந்த வியாதியிலேயே மரணம் அடைந்த மாதிரி இறந்து போயிருக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. அதில் எல்லாம் சாதகமாக இந்த அரசு பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய ஒரு ஊழலையும் அந்த குற்றவாளிகளை காப்பாற்றுவதிலும் இந்த அரசு முயற்சி செய்து காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவர்களிடத்தில் நீதி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா சத்தியமா இல்லை. இப்போ சிபிஐ கேட்டாங்க, சிபிஐயும் மெத்தனமாக தான் அதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. நாளைக்கு ஒரு நீதிபதியின் உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதியின் தலைமையில இந்த விசாரணை நடக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அது கூட சரியா நடக்குமா அப்படின்னா, ஏன்னா இந்த அரசு, ஏன்னா ஆளும் மத்திய அரசோடையும் இங்க இருக்கிற என்ஆர்பிஜேபி அரசோடையும் நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகள், அவரோடு தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு IFS அதிகாரியையும் இதில் கைது செய்து அவரும் விடுதலை அடைஞ்சிருக்காரு. அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு குற்ற பின்னணி உள்ளவர்கள் இதில் இருக்கிறாங்கன்றப்போ இவர்களை காப்பாற்றத்தான் இந்த அரசு முயற்சி செய்யும். இந்த அரசிடம் இதற்கு நீதி கிடைக்குமா என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசிடம் நீதி கிடைக்காது. மக்கள் மன்றத்தில் மட்டும்தான் நாம் இவர்களுக்கு சரியான தீர்வு அளிக்க முடியும். ஆகவே இவர்களை இந்த ஆட்சியில் இருந்து அகற்றிவிட்டு சரியான ஒரு ஆட்சி மூலம் இதனை நாம் விசாரிப்பதுதான் மக்களுக்கு அப்போதுதான் இந்த விஷயத்தில் தீர்வு கிடைக்கும் என்று கூறி முதற்கட்டமாக என்னுடைய அந்த கருத்து பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக நாம் இது குறித்து புதுச்சேரியின் அரசியல் குறித்து இந்த அநீதியின் குரல் நிகழ்ச்சியின் மூலமாக மக்களிடத்திலே பேசுவோம். இப்போது நான் தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் புதுச்சேரியில் மக்களுக்கு எதிராக நடந்திருக்கக்கூடிய அநீதிகளை எல்லாம் நான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொண்டேன். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கையும் இது அநீதிக்கு எதிரான ஒரு குரலாக மக்களிடத்திலே ஒலிக்க வேண்டும் என்பதுதான். தொடர்ச்சியாக புதுச்சேரியில் நடக்கக்கூடிய இந்த ஆட்சியின் அவல நிலைகளையும் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளையும் தோலிருப்பதில் இந்த அநீதியின் குரல் நிகழ்ச்சி மக்களுக்கான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.